குன்றத்தூரில் முருகன் மேற்கு நோக்கி ஏன் நின்றிருக்கிறார்? சென்னையின் புறநகரில் அமைந்துள்ள குன்றத்தூரில் முருகப்பெருமான் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். பொதுவாக ஆலயங்களில் மூலவர் கிழக்கு நோக்கியே அமைந்திருப்பது மரபு. ஆனால் இங்கு முருகப்பெருமான் மேற்கு நோக்கி காட்சி தருவது ஒரு ஆழ்ந்த மர்மத்தை உள்ளடக்கியுள்ளது. சூரிய உதயத்தை நோக்கி தெய்வங்கள் வீற்றிருப்பது புதிய ஆற்றலையும் செழிப்பையும் குறிக்கும். ஆனால் குன்றத்தூரில் இந்த மரபை மீறி முருகன் மேற்கு நோக்கி காட்சியளிப்பது ஏன்? இது ஒரு வெறுமனே திசை மாற்றமா அல்லது ஒரு குறிப்பிட்ட தத்துவ ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதா? இதன் பின்னணியில் ஒரு பக்தியின் கதை உண்டு. சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் இயற்றிய காலத்தில் அவர் அருளிய திருத்தலங்களை குன்றத்தூரில் இருந்தபடியே தரிசிக்க வேண்டி முருகப்பெருமானை மேற்கு நோக்கி எழுந்தருள வேண்டினார். சேக்கிழாரின் பக்தியால் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவரது விருப்பப்படியே மேற்கு திசை நோக்கி அருளினார். ஆகவே குன்றத்தூர் முருகன் தனது பக்தனுக்காக திசை மாறிய தெய்வம். இது வெறும் திசை மாற்றம் அல்ல, பக்தியின் வலிமையையும் தெய்வத்தின் கருணையையும் உணர்த்தும் ஒரு அழியாத சான்று. இன்றும் மேற்கு நோக்கிய இந்த தரிசனம் பக்தர்களுக்கு ஒரு தனித்துவமான வரப்பிரசாதமாக அமைகிறது. முருகனின் கருணை நம்மை எங்கு அழைத்துச் செல்லும்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.